சட்டை கூட நீங்க வாங்கிக்கலாம். பொருள் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா போதுங்க. வெறும் 250 தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரிங்கிள் ஃப்ரீ. நீங்க ஹரிபரியா வேலைக்கு போறீங்க, அவசர அவசரமா காலேஜ் போறீங்க, கிளம்புறீங்கன்னா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அயனே பண்ண தேவையில்ல, சுருங்கவே சுருங்காதுங்க. உங்களுக்கு லைட் டோன் வேணாலும் இருக்கு, டார்க் டோனு, ஸோ ரெண்டு ஷேட்ஸுமே இருக்குங்க. எஸ்லயே 10 எடுக்கணும், எம்ல 10 எடுக்கணும், இல்ல ஒரே வெரைட்டி ஆஃப் ஷர்ட் 10 எடுக்கணும், 5 எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த கண்டிஷனுமே கிடையாதுங்க. இதெல்லாம் செக்குல இருக்க கலெக்ஷன்ஸ். இது செக்குடு ஷர்ட்ஸோட ரேட் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வெறும் 300 தாங்க. ஒரு நீட்டான ஃபார்மல் லுக்கு நம்ம கிட்ட ஃபார்மல் பேண்ட் முதல் கொண்டு அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க மேட்ச் பண்ணி கூட உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ இதுதான் ஃபார்மல் இருக்க கலெக்ஷன்ஸ். இந்த ஷர்ட்ஸோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் 300 தாங்க. ஃபார்மல்லாம் நீங்க இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா எடுக்கவே முடியாது. டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. ஒரு ஃபங்கி ஸ்டைல் கலெக்ஷனே நீங்க வச்சுக்கலாம். பசங்களோட ஜாலியா வெளியில போகும்போது அவுட்ஃபிட் போடுறதுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நாம வச்சிருக்கோம். 4 வே ஸ்ட்ரெச். இது வந்து 12 வே மெட்டீரியல் சொல்லுவோம். ஸோ நாலு பக்கம் நல்லா எலங்கேட் ஆகும். லைக்ரா பேண்ட்ஸோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 300 தான் ஹோல்சேல் ரேட் நான் சொல்றது. இந்த மாதிரி பேண்ட்லாம் கண்டிப்பா நீங்க வந்து 600 700க்கு மேலதான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நாம வந்து வெறும் 400க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கார்கோனாலே இந்த டபுள் சைட் பாக்கெட் கீழே வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த பாக்கெட் இருக்கு. சைட்ல ரெண்டு பாக்கெட், பின்னாடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே சாஃப்ட் காட்டனுங்க. இந்த மாதிரி இவ்வளோ சாஃப்டா இவ்வளோ ஸ்மூத்தா வந்து கார்கோ பேண்டோ ட்ரௌசரோ நீங்க பார்க்கவே முடியாது.
வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க.
நம்ம கடையோட பேருங்க?
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா லீ ஃபேப்ஸுங்க.
ஓகே, நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
நாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தலைமுறையாவே காட்டன் ஷர்ட்ஸ், அதே மாதிரி காட்டன் ஷர்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிங்க. செக்குடு, லினன், அதே மாதிரி ஒயிட் ஷர்ட்ஸ், பிளைன் ஷர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பண்ணிருக்கோம். அதே போல உங்களுக்கு பேண்ட் ஐட்டம்ஸும் இருக்குங்க. பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபார்மல், லைக்ரா பேண்ட்ஸ், அதே மாதிரி கார்கோ பேண்ட்ஸ், கார்கோ ட்ரௌசர்ஸ், இது எல்லாமே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நம்ம கடையோட லொக்கேஷனுங்க?
நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா ஈரோட்ல சம்பத் நகர்லிங்க, அண்ணா தேட்டர் பக்கத்துலயே வள்ளியம்மை முதல் வீதியிலேயே மெயின் ரோட்டு மேலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகே, என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 250ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் 250ங்கிறனால நீங்க சாதாரண நினச்சிக்க வேண்டாம். ஒரு பிராண்டட்ல போய் நீங்க வந்து வாங்கும்போது என்ன குவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்களோ அதே குவாலிட்டி, அதே ஸ்டிச்சிங் மெட்டீரியல், அதே அதாவது ஷர்ட் மெட்டீரியல், ஸ்டிச்சிங் குவாலிட்டி எல்லாமே வந்து நீங்க பிராண்டடுக்கு ஈக்குவலா நாம மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்க, நம்ம ஹோல்சேல் பண்ணுறீங்களா ரீட்டைல் பண்ணுறீங்களா?
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் ஆன்லைன்ல கேட்கறனால ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல வந்து நீங்க ஒரு பீஸ் கூட CODல கூட வாங்கிக்கலாங்க. அதாவது இந்த ஒரு சட்டை கூட நீங்க வாங்கிக்கலாம். பொருள் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா போதுங்க.
ஓகே மேடம், இப்போ ஒவ்வொரு மாடலாக நம்ம பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
மேடம், ஃபஸ்ட்டு மாடலுங்க.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்ஸுங்க. பிளைன்லேயே உங்களுக்கு ஒயிட்டு, காட்டன் 100% காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. பாக்கெட்டோட ஸ்டிச்சிங் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு பிராண்டட்ல போய் வாங்குனீங்கன்னா 900 ரூபா 1000 ரூபா வெறும் ஒயிட் ஷர்ட்டே சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பிராண்டுக்கு மட்டும்தான் அமௌண்ட் பே பண்றீங்க. ஆனால் அதே குவாலிட்டி, அதே மெட்டீரியல், அதே ஸ்டிச்சிங்க நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 250 தாங்க உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்.
250 தான்.
ஆமாங்க, 250 தான். இந்த ஒரு ஷர்ட் வாங்கினா நீங்க 250ல நான் சொல்றது ஹோல்சேல் ரேட்டுங்க. நீங்க மினிமம் 10 பீஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்ல வாங்கிக்கலாம். எங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தர மாட்டீங்களா, கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். வெறும் 50 ரூபா மட்டும்தாங்க எக்ஸ்ட்ரா ஹோல்சேலுக்கும் ரீட்டைலுக்கும். 300 கொடுத்து நீங்க இந்த ஷர்ட்டு ஒரு ஷர்ட் கூட நீங்க எடுத்துக்கலாங்க.
ஓகே.
ஸோ ஒயிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து XXL XXXL வரைக்குமே நம்ம சைஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சும்மா ஒவ்வொன்றா ஒவ்வொரு சைஸ் வரையும் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இதுல ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்குங்க. ஸோ ஒயிட்ல உங்களுக்கு பெருசா டிசைன்ஸ் வராது அப்படிங்கறனால நான் ஒரு 4 பீஸ் வச்சிருக்கேன். ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. சைஸும் பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து XXXL size வரைக்கும் இருக்குங்க. எல்லா சைஸுமே ஒரே ரேட்டு தான். சில பக்கம் பாத்தீங்கன்னா எம் ஒரு ரேட்டு, எக்ஸ்எல் ஒரு rate, full hand half hand தனித்தனி ரேட்டா கொடுப்பாங்க. நாம வந்து எல்லா சைஸஸும் சரி ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒயிட் ஷர்ட் ஹோல்சேல் ரேட்டு வெறும் 250 தாங்க. இதே ரேட்டுக்கு உங்களுக்கு கலர்டு ஷர்ட்ஸும் இருக்கு, அதையும் பார்க்கலாம். பிளைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மட்டும் இல்லைங்க, டைடு அதாவது கலர்டு ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன்ல வெறும் 250 தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரிங்கிள் ஃப்ரீ. நீங்க ஹரிபரியா வேலைக்கு போறீங்க, அவசர அவசரமா காலேஜ் போறீங்க, கிளம்புறீங்கன்னா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அயனே பண்ண தேவையில்லை, சுருங்கவே சுருங்காதுங்க. எப்படி எடுக்கிறீங்களோ அதே போலதான் இருக்கும். இதுலயுமே ஸ்டிச்சஸும் சரி, பட்டன்ஸ், ஸ்டிச்சிங் குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாமே பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே சைஸ் பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்குங்க. ஸோ பிளைன்ல நிறைய கலர்ஸ் இருக்கு, என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு லைட் டோன் வேணாலும் இருக்கு, டார்க் டோனு, ஸோ ரெண்டு ஷேட்ஸுமே இருக்குங்க. ஸோ இது எல்லாம் பிளைன்ல இருக்க கலர்ஸ். இன்னுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. வீடியோக்காக நான் ரொம்ப கம்மியாக காட்டிட்டு இருக்கேங்க. So fast moving colour black எல்லாம் நம்ம கிட்ட வந்ததுமே தீந்துரும். ஸோ பிளாக் இருக்கு, வேற கலர் டோன்ஸ் வேணும்னாலும் இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் 250 தாங்க. 250 ப்ளஸ் உங்களுக்கு 5% GST extra வருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் லினன் ஷர்ட்ஸுங்க. ஸோ பியூர் லினனு மிக்ஸ்டு மெட்டீரியல்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. 100% உங்களுக்கு காட்டன்லேயே லினன் மெட்டீரியல். இதுலேயுமே ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு ஆஃப் ஹேண்டுங்க. ஸோ எல் சைஸ் இப்போ நான் விசிபிள் பண்ணிட்டு இருக்கேன். இதுலேயுமே உங்களுக்கு எஸ்ல இருந்து XXXL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்கு. ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்குங்க. இதுலேயுமே எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. நீங்க ஒரு பிராண்ட்ல போய் ஒரு ஷர்ட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணா இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியே இதுல நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பட்டன்ஸ், ஸ்டிச்சிங் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்குங்க. இந்த ஷர்ட்ஸோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 345ங்க. ஸோ இந்த மாதிரி லினன் ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் வெளியில போகும்போது கண்டிப்பாக ஸ்டார்டிங்கே 700 800 தான் நீங்கள் எடுக்க முடியும். நாம வெறும் 345 345க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுங்க. ஸோ மினிமம் 10 பீஸ் எடுக்கும்போது நீங்க தாராளமாக ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு எஸ்லயே 10 எடுக்கணும், எம்ல 10 எடுக்கணும், இல்லை ஒரே வெரைட்டி ஆஃப் ஷர்ட்டு 10 எடுக்கணும் 5 எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த கண்டிஷனுமே கிடையாதுங்க. பேண்ட் இருக்கு, ஷர்ட்ஸ் இருக்கு, அதே மாதிரி கார்கோ ட்ரௌசர்ஸ், பேண்ட்ஸ் எதுல வேணா நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மிக்ஸ் பண்ணி 10 பீஸ் நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா போதும், ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு ஷர்ட்ஸுங்க. ஸோ பசங்க நிறைய பேர் செக்குடு ஷர்ட்ஸ் விரும்பி எடுப்பாங்க. அதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவுமே 100% காட்டனுங்க. ஸோ வெளியில இந்த இப்போ அடிக்கிற சம்மருக்கு வந்து மிக்ஸ்டு மெட்டீரியல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா போடவே முடியாது. நாம பியோர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோம். செக்குட்லயுமே பார்த்தீங்கன்னா small size, medium, large size செக்குட்லாம் இருக்கு. எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஓவராலாக காட்டிட்டு இருக்கேன். சப்போஸ் எனக்கு இந்த சைஸ் செக்குடில் வேற கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் நாம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஷ்ரிங்கேஜ், கலர் ஃபேடிங் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஆகுங்களா?
கண்டிப்பா இருக்கவே இருக்காதுங்க. நீங்க ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மெட்டீரியல் கூட நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி குவாலிட்டி பிடிச்சிருந்தா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் செக்குல இருக்க கலெக்ஷன்ஸ். இது செக்குடு ஷர்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வெறும் 300 தாங்க. இந்த மாதிரி செக்குடு ஷர்ட்ஸ்லாம் நீங்க ஸ்டார்டிங்கே வெளியில போய் ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா 600, 700, 800, 1000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நாம வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நாம டைரக்டா மேனுஃபேக்சரிங் பண்றோம். அதாவது ஹோல்சேல் ரேட் கூட இல்லை, நீங்க உற்பத்தி விலைக்கு தான் நீங்க வாங்குறீங்க. அதனால இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நம்மளால கொடுக்க முடியுதுங்க. அதே சமயம் குவாலிட்டியும் நாம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது உங்களுக்குங்க ரிங்கிள் ஃப்ரீலேயே ஃபார்மல் ஷர்ட்ஸு. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து ஒர்க் போறீங்க, டெய்லி வந்து ஃபார்மல் வேர் பண்ணும், அதே சமயம் எங்களுக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கணும் காஸ்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. ஸோ இது வந்து ஃபார்மல்லே உங்களுக்கு ஃபுல் ஹேண்டு இருக்குது, ஆஃப் ஹேண்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஹேண்டு, ஒரு பக்காவான ஃபார்மல் ஷர்ட்டுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி நீங்கள் பார்க்கறத விட ஒரு தடவை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சூப்பராக இருக்கும். ஒரு நீட்டான ஃபார்மல் லுக்குக்கு நம்மக்கிட்ட ஃபார்மல் பேண்ட் முதல் கொண்டு அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் மேட்ச் பண்ணி கூட உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரைப்ஸ், ஒரு பர்பிள் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி இதுலேயே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஓவராலாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபார்மல் ரிங்கிள் ஃப்ரீ நீங்கள் முதலே சொன்ன மாதிரி ஹரிபரியா கிளம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா எடுத்து இந்த ஷர்ட்ஸ்லாம் வேர் பண்ணலாம். வாஷ் பண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே நீங்க வேர் பண்ணிக்கலாம். சுருக்கம்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இதுதான் ஃபார்மல் இருக்க கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த ஷர்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் 300 தாங்க. ஃபார்மல்லாம் நீங்கள் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. நாம மேனுஃபேக்சரர் அப்படிங்கறதுனால இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு கொடுக்க முடியுது. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட், இதுலேயும் எஸ்லேருந்து XXL வரைக்கும் சைஸஸ் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ப்ளஸ் உங்களுக்கு 5% GST வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. ஒரு ஃபங்கி ஸ்டைல் கலெக்ஷனே நீங்க வச்சுக்கலாம். பசங்களோட ஜாலியாக வெளியில போகும்போது அவுட்ஃபிட் போடுறதுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நாம வச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்ட் வேணும்னாலும் இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் நாம வச்சிருக்கோம் இப்பத்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஒரு ரெட் கலர்லயே ஃப்ளாரல் பிரிண்ட், எல்லோ கலர், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பசங்க இப்போ நிறைய எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நார்மலா ஒரு ஃபார்மல் பிரிண்ட் வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு. ஒரு காலேஜுக்கு, ஒரு ஆஃபீஸ்க்குலாம் போடுற மாதிரி சிம்பிளா இருந்தா போதும், ரொம்ப வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட்ஸ் இருக்குங்க. 100% காட்டன் இது. இதுலயும் ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்கு. சைஸஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்குங்க. ஸோ ரெண்டையுமே உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணி கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்.
ஸோ இது எல்லாம் அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் அந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வருது உங்களுக்கு. ஸோ இது அந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ அந்த பசங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ட்ரெண்டுக்கு நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோங்க. ஸோ இந்த ஷர்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 385. ஸோ நீங்கள் எடுத்திருப்பீங்க வெளியில் ஷோரூமில், உங்களுக்கு ஒரு மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்திருப்பீங்க, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஆகுது. இதோட ரேட்லாம் நீங்கள் ஒரு 900 ரூபா 1000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணாதான் இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் ஷர்ட்ஸ்லாம் இப்போ கிடைக்குது. நம்ம கிட்ட வெறும் 385 தாங்க. ஸோ இந்த மாதிரி பிளாக்ல பிரிண்ட் எல்லாம் நிறைய பேர் எடுத்து விரும்பி போடுறீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. பிளாக்ல இன்னுமே நிறைய டிசைன்ஸ், வேற வேற டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா ஸ்க்ரீன்லேயே ரெண்டாவதா நான் ஒரு நம்பர் கொடுக்குறோம், கஸ்டமர் சப்போர்ட் நம்பருங்க. அதுக்கு கால் பண்ணீங்கன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க கூட கால் கனெக்ட் பண்ணி விடுவோம். சீக்கிரமா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தாச்சுங்க. பேண்ட் கலெக்ஷன் இருக்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு லைக்ரா பேண்ட் காட்டுறேன். லைக்ரால நம்ம கிட்ட ரெண்டு குவாலிட்டி அவைலபிள் இருக்கு மெட்டீரியல் வைஸுங்க. ஆனா ரெண்டுமே பாத்தீங்கன்னா 4 வே ஸ்ட்ரெச். இது வந்து 12 மெட்டீரியல் சொல்லுவோம். ஸோ நாலு பக்கம் நல்லா எலாங்கேட் ஆகும். இப்பெல்லாம் வந்து பசங்க பார்த்தீங்கன்னா ஃபார்மல் இல்லை, கார்கோ இல்லை, இது மாதிரி லைக்ரா பேண்ட்ஸ் தான் நிறைய எடுத்து போடுறாங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் இந்த மாதிரி மெட்டீரியல் தான் ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த லைக்ராலேயே நம்ம கிட்ட ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ட்வில்லுங்க. அதுல இருக்க கலர்ஸ் பார்க்கலாம். இதுல 4 to 5 colours available இருக்கு. ஸோ பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். டபுள் சைடு பாக்கெட்டு ஃப்ரண்ட்ல, பின்னாடி பேக் சைடு ஒரு பாக்கெட்டு. ஸோ நீங்கள் வந்து பெல்ட் யூஸ் பண்ணி போடுறனாலும் அந்த பெல்ட் டேக்கும் இருக்கு. ஸோ இந்த மெட்டீரியலோட ட்வில் லைக்ரா பேண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 300ங்க, ஹோல்சேல் ரேட்டு நான் சொல்றது. ஸோ மினிமம் 10 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டில் வாங்கிக்கலாம். ரீட்டைல்லையும் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் ரீட்டைல் ரேட்டில் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. ஸோ ட்வில்லில் இருக்க கலர்ஸ் எல்லாம் காட்டிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் ரோமா. ஸோ கிங் ரோமா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. ஸோ இங்கேருந்து ஃபாரின்கே இந்த மெட்டீரியலில் பேண்ட்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் இருக்குது இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு 4 வே ஸ்ட்ரெச்சு, நாலு பக்கம் நல்லாவே உங்களுக்கு எலாங்கேட் ஆகும். ஸோ பசங்களோட கம்ஃபர்ட் தான் நமக்கு முக்கியம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாம் வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இதில் இருக்க கலர்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டார்க் கிரே கலர், இது வந்து பிளாக்கு, நெக்ஸ்ட் உங்களுக்கு light grey, so navy blue colour, sandal colour, ash colour, இந்த மாதிரி 5 to 6 colours நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்த கிங் ரோமா மெட்டீரியலோட லைக்ரா பேண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுங்க வெறும் 350 தான். ப்ளஸ் உங்களுக்கு 5% GST வரும். அடுத்தடுத்து ஃபார்மல் பேண்ட்டு கார்கோல்லாம் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மல் பேண்ட்டுங்க. ஃபார்மல்ல நம்ம கிட்ட 3 வெரைட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு காட்டிட்டு இருக்கு ஃபார்மல் ஸ்லப்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவா இருக்கும். பட்டன் இருக்கு, உங்களுக்கு பெல்ட் டேக் இருக்கு. அது போக உங்களுக்கு டேக் ஸ்டிச்சஸ்ன்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணாலோ இல்லை வெளி கடைகளில் வாங்கினாலும் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு பிராண்ட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணாதான் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் குவாலிட்டி எல்லாம் கொடுப்பாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மொபைல் பர்ஸ் எல்லாம் ஹெவியா வைக்கும் போது இந்த இடம் கிளியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு தான். ஸோ அந்த பெல்ட் யூஸ் பண்ற இடத்துலயும் இருக்கு, எல்லா ஃப்ரண்ட் பாக்கெட்லயும் இருக்கு, உங்களுக்கு பேக் சைடு பாக்கெட்ல இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் நாம கொடுத்துருக்கோம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா இருக்கிற கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுற ஒரு ஆலிவ் கிரீன் கலருங்க, டார்க் கிரே, சாண்டில் கலர், அடுத்தது ஒரு காக்கி கலர் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு டார்க் ப்ளூ, இது ஒரு ஆஷ் கலர். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தது எல்லா ஃபார்மல் ஷர்ட்ஸ்க்கும் மேட்ச் பண்ற மாதிரியான பிளாக் கலர். இந்த கலர்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மல் பேண்ட்ல அவைலபிள் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் 400 ரூபா தாங்க. இந்த மாதிரி பேண்ட்லாம் கண்டிப்பா நீங்க வந்து 600 700க்கு மேலதான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நாம வந்து வெறும் 400க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டு 400ங்க. நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணும்னாலும் 50 மட்டும் பே பண்ணி எக்ஸ்ட்ரா பே பண்ணி தாராளமா ரீட்டைல் நீங்க கண்டிப்பா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லயே ஃபார்மலுங்க. ஃபார்மல்னாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டு மெட்டீரியல் தான் வரும். இது வந்து 100% காட்டன் ட்வில். ட்வில்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஜீன்ஸ் பேட்டர்ன்ல வர மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்ல அந்த கிராஸ் லைன்ஸ் வரும் இல்லையா, அந்த பேட்டர்ன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காட்டனுங்க. ஸோ இதுவுமே நீங்க ஃபார்மலா யூஸ் பண்ணலாம். இப்பெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி காட்டன் போட்டீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இதுலயும் இருக்கிற கலர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ இதுல நம்ம கிட்ட இப்போதைக்கு 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இன்னும் யூனிட்ல வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. வந்ததுமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் தனியா வந்து இருக்குங்க. Group link நாம வந்து ஷேர் பண்றோம். அதை யூஸ் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த காட்டன் 12 பேண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 420ங்க. ப்ளஸ் உங்களுக்கு 5% GST வரும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மல் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்கலே நம்மக்கிட்ட ஹை குவாலிட்டியான ஃபார்மல் பேண்ட்டு. ஸோ ரொம்பவே பக்காவான ஒரு ஷைனி எஃபெக்டோட உங்களுக்கு ஃபார்மல் பேண்ட்டுங்க. ஸோ ரெகுலர் யூஸ்க்கெல்லாம் நிறைய கஸ்டமர் நம்ம கிட்ட பேண்ட்டு ஷர்ட் எல்லாம் மேட்ச் பண்ணி ஆஃபீஸ் வேர்க்கு காலேஜ் வேர்க்கெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஷர்ட்டும் நம்ம கிட்ட இருக்கனால நீங்க ஈஸியாக மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் முதல்ல காட்டினதுமே உங்களுக்கு பிளாக் மாதிரியே இதுவுமே மேக்ஸிமம் எல்லா ஷர்ட் கலெக்ஷனுக்கும் மேட்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு கலருங்க. இது அடுத்தது ஒரு காக்கி கலர், இது வந்து ஒரு olive green colour, so dark grey, ஸோ உங்களுக்கு லைட் கிரே, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இந்த ஃபார்மல் கோல்ட் பேண்ட்ல அவைலபிள் இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்பவே உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல். வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு அப்படியே இருக்கும். எடுத்தது வந்து வெளுத்து போறது, ஒரு ரெண்டு வாஷ்ல வந்து ஃபேட் ஆயிடுறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க. ஸோ ரொம்பவே குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. இதுலேயுமே அந்த பார்டாக் ஸ்டிச்சஸ், உங்களுக்கு வந்து குவாலிட்டியான ஜிப்பு எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு 500 தாங்க. வெறும் 500 ரூவா தான். நீங்கள் ஒரு 1000க்கு போய் வெளியில எடுக்கிற பேண்ட்டு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூவா தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுங்க. ப்ளஸ் உங்களுக்கு 5% GST வரும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம நிறைய இருக்கு. எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்றதுக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட் எல்லாம் முடிஞ்சுங்க. அடுத்தது கார்கோ. ஸோ பசங்க நிறைய எடுக்கிற கலெக்ஷன் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒர்க் போகிறத தவிர்த்து வெளியில பசங்களோட ஜாலியாக போறதுக்கு போடுற அவுட்ஃபிட்டு இதுதான். ஸோ இதுல கார்கோல 100% காட்டனுங்க. மிக்ஸ்டு மெட்டீரியல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஹெவியுமே கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா சைஸஸ் பாத்தீங்கன்னா 30ல இருந்து 40 வரைக்கும் இருக்கு. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது 40, இருக்கிறதுலே பெரிய சைஸ். ஸோ ரொம்பவே ஃப்ரீயா இருக்கும். கார்கோனாலே இந்த டபுள் சைட் பாக்கெட் கீழே வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த பாக்கெட் இருக்கு. ஸோ சைட்ல ரெண்டு பாக்கெட், பின்னாடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்கோம். இதுலயுமே ஸ்டிச்சஸ் குவாலிட்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி நீங்க பெல்ட் யூஸ் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்ல அந்த ரோப் வச்சு ரோப் யூஸ் பண்ணியும் நீங்க வந்து வேர் பண்ணிக்கலாம். So most fast moving colour உங்களுக்கு பிளாக்கு, அடுத்தது உங்களுக்கு க்ரீனு, ஸோ ஆலிவ் ப்ளூங்க, ஒரு சாண்டில் கலர், அடுத்தது ஆஷ் கலரு. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டபுள் சைட் பாக்கெட் இருக்கு, டபுள் பட்டன் இருக்கு, அந்த ரோப் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இந்த கார்கோ பேண்ட்ஸோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450ங்க. ஸோ கண்டிப்பா 900 1000 தான் ஸ்டார்டிங் ரேட்டே கார்கோ பேண்ட்டுன்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னாவே. ஸோ நம்ம கிட்ட பாதிக்கு கம்மியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டைரக்டா மேனுஃபேக்சரிங் பண்றோம் அப்படிங்கறனால. ஸோ நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வீட்ல இருந்தே தாராளமா ஆன்லைன்ல நம்ம கிட்ட சிஓடியில கூட வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோ ட்ரௌசர்ஸுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கார்கோ பேண்ட் பார்த்துருப்பீங்க, அது பிளைனு. இதுவே பாத்தீங்கன்னா பிரிண்டடு. ஸோ ரொம்பவே சாஃப்ட் காட்டனுங்க. இந்த மாதிரி இவ்வளோ சாஃப்டா இவ்வளோ ஸ்மூத்தா வந்து கார்கோ பேண்ட்டோ ட்ரௌசரோ நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ உங்களுக்கே தெரியும், சொல்லணும்னு தேவையில்லை. நம்ம ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப ஹெவி மெட்டீரியல்ஸை போட்டிங்கன்னா ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். இது ரொம்ப சாஃப்ட் காட்டன், 100% காட்டன். ஸோ ஸ்மூத்தான மெட்டீரியல்ல பண்ணியிருக்கனால உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கு, வீட்டில் போடுறதுக்கு, பசங்களோட வெளியில போறதுக்கு ஜாலியா டிராவலிங் அப்போல்லாம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரிண்டட் மெட்டீரியல். ஸோ நீங்க ஒரு பீஸ் கூட எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு பீஸ் வேணும், இந்த பீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வாங்கிக்கலாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு நீங்க ப்ராடக்ட் வந்து அமௌண்ட் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு கண்டிப்பா கைக்கு வந்துருங்க. ஸோ ஃபாஸ்ட் டெலிவரி நாம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னா வித்தின் 1 வீக்ல நீங்க வந்து உங்க ப்ராடக்ட் கைக்கு வந்துருங்க.
இப்போ நான் காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் சாம்பிள் தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட வாட்ஸ்அப் Group link கொடுக்குறோம், யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அதுல வந்து நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாம கொடுத்துட்டே இருப்போம். அதையும் நீங்க வந்து அட்வான்ஸா தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட Li Fabs பாத்தீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே இருக்கு. அதையும் நீங்க வந்து போய் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா சண்டே மட்டும் லீவுங்க. மற்ற நாள் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கும். காலையில 10 மணில இருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். ஸோ நேர்ல வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னுமே நம்ம குவாலிட்டியை நீங்க பெட்டரா செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.